அதனாலதான் வெளியே வராப்ல.
அதனாலதான் அவனால அவனை வந்து எல்லாரும் இருக்காங்க. ஒரு கட்டத்தை அவனோடு இருந்த ஆற்காடு நவாப் இருக்காங்க, ஒரு கட்டத்துல அவனோடு இருந்த பிரிட்டிஷ்காரன் இருக்கிறான்.
ம்.
ஆற்காடு நவாப்பும் பிரிட்டிஷ்காரன் சேர்ந்தா அவனை வந்து கொலை.
ஆனா எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு இப்போ கிளியரான ஒரு டயக்ராமே கொடுக்க முடியல. அது எதனால? இப்ப இப்ப நீங்க சொன்ன மாதிரி பிரெஞ்சோட இருக்காப்ல, அதுக்கப்புறம் பிரிட்டிஷோட போறாரு, அவரு திரும்ப பிரிட்டிஷுக்கு எதிராகவும் சண்டை போடுறாப்ல. அப்ப அவரை பிரெஞ்சுக்கு எதிரான ஆள் நினைக்கிறதா, இல்ல பிரிட்டிஷ்க்கு எதிரான ஆள் நினைக்கிறதா, இல்ல தேச எப்படி சொல்றது, ஒரு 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 தியாகின்னு நினைக்கிறதா, எப்படி நினைக்கிறது?
நீங்க ஏன் அப்படி நினைக்கணும்? அவங்கள மருதநாயகமே நினைக்கிறேன்.
ஆ
மருதநாயகமா மட்டுமே அவரை பார்ப்போம். அவர் தன்னை தவிர வேற எல்லோரோடையும் ஒரு முரண்படக்கூடியவராக இருந்தார்.
ஓகே.
இந்த முரண்பாட்டின் வழியாகத்தான் அவர் அடுத்து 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 நகர நகர இவங்களுக்கு பயம் வருது.
ம்.
ஒரு கட்டத்தில் அவர் வந்து பழையக்காரர்கள் எல்லாம் கட்டுக்குள்ள கொண்ட பிறகு தானே ஒரு சிற்றரசு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வருவார்.
ஓகே.
நீங்க முக்கியமான விஷயம், அவர் கொள்ளையடித்தார், அதுல சண்டை போட்டாரு, கஜானாவை கைப்பற்றினார்.
இல்ல பாளையக்காரர்கள்ன்றது அந்த கான்செப்ட் எப்போ வருது?
பாளையக்காரர்கள்ங்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
அது ஒரு பதிமூணு பதினாலாம் நூற்றாண்டுல வந்து நமக்கு வந்து பாண்டிய பேரரசு வீழ்ச்சி அடையுது.
ம்.
பாண்டிய பேரரசுனா நம்ம பழைய பாண்டிய அரசுல அதுலதான் அந்த எம்ஜிஆர் நடித்த அந்த படமெல்லாம் முக்கியமான விஷயம்.
ம்.
மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன், அந்த சுந்தர பாண்டியன்.
சுந்தரபாண்டியன். ஆமா. ஆ ஓகே. ஆ
இந்த முரண் சண்டை நடக்கும்போது விஜயநகர பேரரசு உள்ள என்றாகிறாப்ல.
ஆ நாயக்கர் வர்றாங்க. ஆ விஜயநகரம்.
நான் விஜயநகர பேரரசு விஜயநகர பேரரசு வந்து என்ன பண்றான், இந்த சண்டை கடையில தன்னை வந்து முதல்ல வந்து அதுக்கு முன்னாடி சுல்தான் சொல்லுது, மதுரை டெல்லி சுல்தானுடைய வருது.
ஓகே. கட்டுப்பாடுல இருக்கு.
ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் அவங்க வந்து ஆள்றாங்க.
ஆ
நம்ம வந்து நம்முடைய பொது புத்தி என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இப்ப வந்து அலாவுதீன் கில்ஜி வந்தாரு, படம் எடுத்தாரு, கஜா கோயிலை கொள்ளை அடிச்சாருங்கிற ஒரு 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 பொது புத்தி ஓடிட்டு இருக்கு.
ஆமா ஆமா. ஆ
ஆனா என்ன பியூட்டினா, இந்த பாண்டியர்கள் தங்களுக்குள்ள குடும்ப சண்டை போடும்போது ஒரு குரூப்பு இன்னொரு குரூப் அடிக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஆட்களை கூப்பிடுறாங்க.
ஓகே. ஆ
அவன் வார அலாவுதீன் கில்ஜி இங்க வந்து பாக்குறான், மாலிக்காபூர் இங்க வந்து பாக்குறாப்ல, என்னடா இது, இங்க இவ்வளவு பெரிய கோயில் இருக்கு, இவ்வளவு சொத்து இருக்கு, ஏன்னா கோயில்ல தான் சொத்து இருக்கு.
ஆ
அவனுக்கு இன்னும் அதை விட பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அவன் இங்க வரும்போது பாண்டிய மன்னனுடைய படையில கொஞ்சம் முஸ்லிம்ஸ் இருக்காங்க.
ம். ஓகே.
அவன் வந்து அந்த டெல்லி இந்த மாதிரி வட்டாரத்திலிருந்து வந்தவன், அவனுடைய தோற்றம் எல்லாம் வேற. அவன் இங்க பேக்குறான், பேரெல்லாம் முஸ்லீம் பேரா இருக்கு, தோற்றம் வந்து வேற மாதிரி இருக்கு.
ம். ம்.
அவன் கூப்பிடுறான், என் கூட வாங்க, இல்ல நான் தமிழ்நாட்டுக்காரன் சொல்லி அவன் உட்கார்ந்துருக்கான். இது இங்க நடந்திருக்கு.
ஆ ஆ
அப்ப இந்த சுல்தான் ஆட்சி ஐம்பத்தஞ்சு வருஷம் போகுது. அதுவும் சிக்கலான உடனே என்ன எல்லாமே அந்த குடும்ப சண்டைகள், அதிகார சண்டைகள்ல வந்த உடனே விஜயநகர பேரரசு வராப்ல.
இதுக்குள்ளேயே இருக்கு. ஆ.
விஜயநகர பேரரசு வரும்போது அவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, தமிழ்நாட்டை மொத்தம் மூணு மண்டலமா அவன் பிரிக்கிறான்.
ம். ம்
ஒன்னு தென்பாண்டி, திருநெல்வேலி இந்த வட்டாரம், இன்னொன்னு இந்த சோழ மண்டலம், இந்த இது, மூணாவது செஞ்சிய மையப்படுத்திய ஒரு மூணு மண்டலம்.
ம் ஓகே ஓகே ஆ
இந்த மூணு மண்டலத்துல அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி பாண்டிய மன்னர்கள் அல்லது சோழர்கள் மூவேந்தர்கள் மரபுல வந்து அவன் வந்து இந்த செழிப்பான நிலங்களை மட்டும்தான் வந்து கவனப்படுத்திட்டு இருந்தான்.
ஓகே ம்
இந்த வறண்ட நிலங்கள் இது எல்லாமே பண்ணல.
ஓகே.
இவன் வந்து ஒரு ஆந்திர மாடலை அவன் எடுத்துட்டு வரான் விஜயநகர பேரரசு.
ஆ செஞ்சு கோட்டை கட்டினது ஆக்சுவலாக விஜயநகர காலகட்டம் தானா?
ஆமா, அதுக்கு பின்னாடி தான் வருது.
ஓகே. ஆ
அவன் வந்து ஒரு ஆந்திர மாடலை எடுத்துட்டு வந்தது. அவன் என்ன பண்றான், மதுரைய முப்பத்தி ரெண்டு பாளையமா பிரிக்கிறான்.
ஓகே ஓகே ஆ
அந்த முப்பத்தி இந்த தமிழ்நாட்டை நிர்வகிக்கிறதுக்கு அவன் நாயக்கருங்கிற ஒரு பிரதிநிதியை வைக்கிறான்.
ம்
அதுக்கப்புறம் இந்த முப்பத்தி ரெண்டு பாளையங்களை உருவாக்குறான்.
மதுரைக்கு மட்டுமா?
மதுரையை மையப்படுத்தி மட்டுமே முப்பத்தி ரெண்டு பாளையங்கள்
இல்ல, மதுரைன்னா நீங்க சொல்ற மாதிரி அந்த ராமநாடு வரைக்கும் உண்டான திருநெல்வேலி வரைக்கும் வரும்.
எல்லாம் எல்லாம் வரும், எல்லாம் திருநெல்வேலி வரைக்கும் வரும் வரும்
ஆ
முப்பத்தி ரெண்டு பாளையங்கள். இந்த முப்பத்தி ரெண்டு பாளையங்களை நீங்க பார்த்தாச்சுன்னா முப்பத்தி ரெண்டு பாளையத்தை நிர்வகிப்பதற்கு முப்பத்தி ரெண்டு பாளையக்காரர்கள் இப்படிதான் வருது.
ம் ஓகே.
நீங்க வந்து பாஞ்சாலங்குறிச்சி ஒரு பாளையம், உத்தம பாளையம், சிவகங்கை ஒரு இதா வருது, சாத்தூர் பாளையமா வருது.
ஆ உத்தம பாளையன்றதே எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட பாளையம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லைங்க.
ஆ
பாளையங்கிறது மன்னர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக நிலைப்படையை வைத்திருக்கக்கூடிய இடம் தான் பாளையம், வேற ஒண்ணும் இல்லை.
குறுநில மன்னர்கள். ஓ ஓகே
இந்த பாளையக்காரர்களுக்கு அவன் என்ன பண்றான், சில அதிகாரங்களை அவன் வந்து கொடுக்குறான்.
ஓகே.
அவன் மக்கள்கிட்ட இருந்து வரி வசூல் பண்ணிருக்கலாம், மக்களுக்கு நீதி சட்டம் நீதி பண்ணிக்கலாம்.
ம் இதுக்குள்ளதான் கட்டபொம்மனும் வராப்ல.
ஆமா, கட்டபொம்மனுடைய மூத்த கட்டபொம்மன் தாத்தா அங்கிருந்தா வராரு, பண்ணிடலாம்.
ஆ
மக்கள்கிட்ட இருந்து பிரிக்கக்கூடிய காசுல மூணு பங்கு, ஒரு பங்கு ராணுவத்துக்கு, ஒரு பங்கு மன்னருக்கு, ஒரு பங்கு பாளைய தலைவர்களுக்கு.
ம் ஓகே. அவங்களுக்கு அதுல பங்கு.
அந்த இந்த மூணு ஷேர். அப்ப இவன் வந்து இண்டிபெண்டான ஒரு பாடியா அவனை வந்து வராங்க.
ம் ம் ம்
இந்த இண்டிபெண்டான பாடியா அவங்க வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்த இண்டிபெண்டான பாடியில தான் பிரச்சனை. பூலித்தேவன் இங்கதான் வராப்ல.
ஆ ஓகே.
இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்படிதான் உருவாகுது. அப்ப இந்த முப்பத்தி ரெண்டு பாளையங்கள் உருவாகி இவங்களுக்குள்ளாடி வந்து ஒரு பிரச்சனை உருவாகுது.
ம் அதாவது அவங்களுக்குள்ளேயே சண்டையா?
அவங்களுக்குள்ள சண்டை. அவன் வந்து நாயக்கருக்கு ஒழுங்கா காசு கொடுக்க மாட்டேங்கிறான், மன்னரை கொடுக்க வேண்டிய அந்த இது பண்றான்.
ஓகே. சில சில பேர் வந்து முரண்டு பிடிக்கிறார்கள்.
ரொம்ப இது இங்க வந்து கிட்டத்தட்ட அவன் வந்து நம்ம வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்லியாச்சுன்னா ரெண்டு இமேஜ் நமக்கு வரும். ஒண்ணு அவன் கொள்ளைக்காரன், இன்னொன்னு அவன் வந்து சுதந்திர போராட்ட வீரன்.
ம்
ரெண்டும் ரெண்டும் தான் வீரபாண்டிய கட்டபொம்மை.
ஆமா,
ஒரு பக்கம் மக்கள்கிட்ட கொள்ளை அடிச்சான், இன்னொரு பக்கம் அவன் காலனியத்தை எடுத்தான். இது பாளையக்காரர்களுக்கு உள்ள ஒரு முகம்.
அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை.
ஒரு தமிழ்நாட்டுல வந்து அது அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த பாளையம் அப்படிங்கிற விஷயமே கிடையாது.
ம்
அதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட இருந்த பேரு சீமை தான்.
சீமை. ஆ
சீமை, நெல்லை சீமை, சிவகங்கை சீமை. இந்த சீமை அப்படிங்கிற பேரை அவன் மாத்தி பாளையம்னு சொல்லி உருவாக்குறான்.
ஓ ஓகே. ம்
அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து நிலங்கள் எங்க இருந்து அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கோயில் சார்ந்துதான் இருந்தது. எல்லா நிலங்களும் கோயிலுக்கு தான் சொந்தம்.
ஆமா ஆமா. நீங்க ராஜராஜ ராஜராஜ சோழன்ல இருந்து
இறையிலி நிலங்கள், பிரம்மதேயம், நீங்க மதுரையிலேயும் இவனுக்கு வந்து இந்த சிஸ்டம் கிடையாது. யாருக்கு? விஜயநகர குரூப்புக்கு.
இருக்கு.
அவன் வந்து இந்த நிலங்களை திரும்ப மறுவரையறைக்குள்ள கொண்டு வரான்.
ம்
அப்போ இந்த தமிழுடைய தமிழ்நாட்டினுடைய நிலவியல்ல வந்து பாளையம் அப்படிங்கிற உருவாக்கம் வந்து இந்த நிலவியல் முறையை மாத்துது.
ஓகே.
இது மிக முக்கியமான விஷயம்.
இது எப்படி மருதநாயகத்தோட?
இந்த இந்த பாளையம் அப்படிங்கிற சிஸ்டம் தான் கிட்டத்தட்ட பிரிட்டிஷ்காரங்க எஸ்டாப்ளிஷ் ஆகந்தனையும் தமிழ்நாட்டுக்குள்ள மிக முக்கியமான விஷயமா இருந்தது.
ம் ஓகே ஓகே.
அப்போ நாயக்கர்கள் வந்து இது பண்ணும்போது நாயக்கர்களுக்கு அவன் வந்து இது பண்ண மாட்டேங்கிறான்.
ம்
நாயக்கர்களுக்கு அவன் வந்து கப்பம் கொடுக்க மாட்டான் அல்லது வரி கொடுக்க மாட்டான்னு சொல்லும்போது சண்டைகள் உருவாகுது.
ஆ ஓகே ஓகே.
சண்டைகள் உருவாகும் போது ஒரு கட்டத்துல நாயக்கர் ஆட்சி தமிழ்நாட்டுல வீழ்ச்சிக்கு வருது.
ம் ம் ம்
வீழ்ச்சிக்கு வரும்போது மீண்டும் முகலுடைய ஆட்சி எஸ்டாப்ளிஷ் ஆகுது.
Okay okay.
முகலாயர் சாம்ராஜ்யம், அதுக்கு முன்னாடி சுல்தான்ஸ், டெல்லி சுல்தான்ஸ், இப்போ முகல்ஸ்.
ஆ சுல்தான்ஸ். ஆ ஆ ஆ ஆ
இந்த முகலுடைய ஆட்சிகள் வரும்போது முகலுடைய பிரதியா யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா ஆற்காடு நவாப் இருக்காரு.
நவாப். ஆ ஓகே.
ஆற்காடு நவாபுக்கும் பாளையக்காரர்கள் கட்டுப்பட மாட்டேங்கிறான்.
ம்
அதுவும் தென்பாண்டி பாளையக்காரர்கள் வந்து ரொம்ப இதை பண்ணும்போது அவர் இந்த காலகட்டத்துல பிரிட்டிஷ் காலனியும் கொஞ்சம் கொஞ்சமா எமர்ஜ் ஆகி வருது.
முரண்டு பிடிக்கிறாங்க. ஓகே. ஆ ஓ
எமர்ஜ் ஆகி வரும்போது அவன் என்ன பண்றான், கர்நாடகால இந்த நவாபுகளுக்கு இடையில உள்ள குடும்ப சண்டையில அவன் வந்து தன்னை ஒரு ஆளா நுழைக்கிறான்.
ஓகே. ம் ம் ம்
தன்னை ஒரு ஆளா நுழைச்சி அதுல சமரசம் பண்றது, அதுக்கு காசு வாங்குறது, இந்த மாதிரி வந்து வந்து வந்து
ஓகே. இப்போ இப்போ ஒரு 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 படை வீரனா தான் உள்ள போறாரு. படை வீரனா இருந்து இவர் ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு தலைவரா எமர்ஜ் ஆகுற டைம் எப்போ வருது?
நான் சொல்றேன், அதுல சொல்றேன்.
ஆ
இப்படி வரும்போது அவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஒரு கட்டத்துல ஆற்காடு நவாப் பிரிட்டிஷ் காலனியத்தினுடைய பென்ஷனரா மாறுறார்.
ம் ஓ
ஒரு அரசன் ஓய்வூதியக்காரனாக மாறுதான்.
ஆ
அப்போ இந்த இதே காலகட்டத்துல தான் இந்த பாளையக்காரர்கள்ட்ட இருந்து வரி வசூலிப்பதற்கு ஒரு ஆள் வேணும்.
ம்
அப்பந்தான் மதுரை Marudhanayagam உள்ள யூசுப் கான் வந்து வராரு.
தலைவன் தலைவன் என்ட்ரி, தலைவன் என்ட்ரி அப்பதான். ஆ
அவனை வந்து அனுப்புறாங்க. ஆற்காடு நவாபினுடைய பிரதிநிதியாட்டு பிரிட்டிஷ் காலனியை அவனை அனுப்புது.
ஓகே.
ஆற்காடு நவாபினுடைய ஆளு, ஆனா அனுப்புறது யாரு?
பிரிட்டிஷ் ஆ எப்படி சூஸ் பண்ணாங்க?
பிரிட்டிஷ்கார அனுப்புறான்.
அது அதுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கணும்ல.
இல்ல அவனுடைய அந்த பொட்டன்ஷியாலிட்டி ஏற்கனவே அவன் வந்து என்ன பண்ணியிருந்தான் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, பிரிட்டிஷ் ராணுவத்துல இருக்கும்போது, கீழ்கேடர்ல இருக்கும்போதே போர்ச்சுகீசியரை கடுமையா அடிச்சான்.
ம் ஓகே
போர்ச்சுகீசியரை கடுமையா அடிச்சான். பரங்கிப்பேட்டையை வந்து கைப்பற்றினான் போர்ச்சுட்டு இருந்து.
ஓகே ஓகே. அந்த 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 நம்பிக்கை
அப்போ அவனோட அந்த அவனுடைய பொட்டன்ஷியாலிட்டியை பிரிட்டிஷ் ராணுவம் வந்து புரிஞ்சிட்டு, இது இதான் இவன் வந்து நேரம் வந்து இங்க வராப்ல.
புரியுது. ஆ ஓகே, இவன் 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 தரமான ஆளு அப்படின்னு. ஆ ஓகே
எங்க வராப்ல? தென்பாண்டி மதுரைக்கு வந்தாச்சு.
ரைட்டு.
மதுரையை வந்து அவன் வந்து இந்த பாளையக்காரர்களை பூரா கொஞ்சம். ஏன்னா பாளையம்னு வரும்போது ரெண்டு கிழக்கு பாளையங்கள், மேற்கு கிழக்கு பாளையத்துல வீரபாண்டிய கட்டபொம்மன், எட்டயபுரம் பாளையம் எல்லாமே வருது.
ஆ அது அது இருக்கு.
மேற்குல பூலித்தேவன், இந்த இந்த மாதிரியான ஒரு செட் ஒரு செட்.
இது இருக்கு. ஓகே.
மூணாவது ஒரு ஏரியா இருக்கு, இந்த களக்காடு, ஆழ்வார் திருநகர், அம்பாசமுத்திரம் வட்டாரத்துல திருவிதாங்கூர், கேரளாவினுடைய இன்ஃபுளுன்ஸ்ல உள்ள திருவிதாங்கூர் ஒரு.
ம். ஓகே. ஆ ஆ.
ஏன்னா நாயக்கர் செல்வாக்கு அங்க வரைக்கும் இருந்துச்சு. நீங்க இப்பவும் நீங்க பத்மநாபபுரம் அரண்மனைக்கு பக்கத்துல நாராயணசாமி கோயில்னு ஒரு கோயில் இருக்கு.
ம். ம்.
அந்த கோயிலுக்குள்ள நீங்க உள்ள போயாச்சுன்னா ஃப்ரண்ட்ல திருமலை நாயக்கருடைய சிலை இருக்கு, ஒரு ஆள் உயர சிலை.
ஆ ஆமா, பார்த்துருக்கேன்.
அப்போ ஒரு சிலை அங்க போய் இருக்குன்னா அப்ப அவருடைய செல்வாக்கு செல்வாக்கு போயிருக்கு.
அந்த அளவுக்கு இருந்திருக்கு.
அப்ப இது வந்து முக்கியமான விஷயம்.
ஓகே.
அப்ப இந்த இந்த மூணு பேரையும் எதிர்க்கக்கூடிய ஒரு ஏரியா யாருக்கு வருதுன்னா கான் சாஹிப்புக்கு வருது.
இப்போ பேர்லயே சொல்றேன், எந்த அடையாளத்துக்குள்ள அவர் தன்னை பொருத்திக்கிட்டார்?
ம்.
இப்ப நம்ம வந்து மருதநாயகம்னு தமிழ்ல வந்து சொல்றோம், யூசுப் கான்னு சொல்றோம், கான் சாஹிப்னு சொல்றோம். எந்த அடையாளம்
எனக்கு தெரிஞ்ச அவர் எந்த அடையாளத்தையும்
அவர் இல்ல அவர் அவர் தன்னை ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கிட்டது?
அவர் எங்கேயுமே தன்னை சொல்லல.
ஓகே.
ஆனா அவருடைய இறுதிச் சடங்கு நடத்தும் முறை பூரா ஒரு இஸ்லாமிய அடையாளத்தோடு நடந்து முடிச்சது.
ஆ ஓகே. ஆ அதை தான் கேட்கணும்.
இந்த இடத்துல அப்ப ஏதோ ஒரு இடத்துல இருந்திருக்கு. ஆனா அவர் எந்த இடத்துலயுமே அவர் வெளிப்படையாக அவர் இல்ல.
தன்னோட அடையாளத்தை சொல்லுங்கள.
அந்த கதை பாடல்ல ஒரு இடத்துல வரும், எனக்கு யாருடா இருக்கா அந்த தன்னுடைய சோல்ஜர்ஸை பார்த்து கேட்பாரு, எனக்கு குடும்பம் இல்லை, ஒண்ணும் இல்லை, எனக்கு எல்லாமே நீங்க தாண்டா அப்படின்னு சொல்லுவார் ஒரு இடத்துல.
ஓ Okay okay okay.
இது அவருடைய ஒரு விஷயம். ஆனா அந்த இறுதிச் சடங்குகள், அவருடைய வாழ்வின் இறுதிச் சடங்குகள் முழுக்க இஸ்லாமிய முறைப்படிதான்.
இஸ்லாமிய முறைப்படி
ஏன்னா அந்த சமாதியெல்லாம் இருக்கக்கூடிய முறையை பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது.
இல்ல. அவர் அதை இன்சிஸ்ட் பண்ணாரா? இத சொன்னாரா?
அது ஒண்ணு, அதை பத்தி எந்த இடமுமே அது வந்து இல்லை.
இல்ல.
ஆனா ஏதோ ஒரு டீம் இருந்திருக்குங்கிறது தெரியுது.
ஆ
ஏன்னா இங்க வந்து நம்ம வந்து ரெண்டா நம்ம வந்து வந்து இஸ்லாமிக் ஐடென்டிட்டி பார்க்கும்போது ரெண்டா நம்ம பார்ப்போம்.
ம்
ஒண்ணு டெல்லி சுல்தான் அல்லது நவாபுகள் அல்லது யூசுப் கான் அல்லது இந்த மாதிரி அரசர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க, சாதாரண மக்கள் ஒரு பக்கம் இருக்காங்க.
ஆ புரியுது புரியுது. ஆ அந்த ரெண்டு பார்வையும் வேற வேற.
இங்க முரண், ஆமா, இந்த ரெண்டு முரணும் தான் முக்கியம். ஏன்னா நாயக்கர்கள் அல்லது விஜயநகர பேரரசுகள் அல்லது வந்து பாண்டியர்கள் அரசர்களை எதிர்த்தாங்களே தவிர குடிமக்களாக இருந்த முஸ்லிம்களை எதுக்கல.
ஆ ஆமா ஆமா.
இந்த ரெண்டும் வித்தியாசம் நமக்கு வந்து முக்கியம். இதான் ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம் இதுல வந்து. அப்போ இவ ஏதோ ஒரு வகையில அந்த மக்களோட அவன் லிங்க்ல இருந்திருக்கணும்.
ஆ
அந்த தொடர்புல இருந்ததுனாலதான் அவர் வந்து அவருடைய முறை, அந்த சமாதி முறைகள் எல்லாமே ஒரு இஸ்லாமிய கல்ச்சுக்குள்ள
இப்ப இப்ப நீங்க சொல்ற அந்த நாலு கல்லறையுமே அப்படித்தான் இருக்கு Okay okay.
இருக்கு ஓரளவுக்கு.
இப்போ அவரை கொல்றதுக்கான அந்த அந்த ஒரு அச்சம் இருக்குல்ல, அந்த அச்சம் எங்க இருந்து வருது? அவர் ஒரு ரிபலா ரிபலா இல்ல ரிபல்னு சொல்ல முடியுமா?
என்ன ஆகுது இல்ல, அவர் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு கட்டத்திலையும் அவர் வந்து தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டே போறாரு.
ம்
ஒரு ஒரு பெக்குலரான ஒரு கேரக்டர்.
ம்
நீங்க வந்து எப்படி சொல்லலாம், கோவம்னா அவ்வளவு உச்சத்துல இருக்குது அந்த ஆளுக்கு.
ம்
இந்த திருவிதாங்கூருடைய அந்த மன்னருடைய நாயர் படைன்னு ஒரு படை களக்காட்டுல இருந்து அது தொட துரத்துறாரு.
ம் ம்
எங்க வரை துரத்துறாருன்னா நெய்யாற்றங்கரை வரைக்கும் துரத்துறாரு.
ஓ, களக்காட்டுல இருந்து நெய்யாற்றங்கரை வரைக்கும்.
துரத்து நெய்யாற்றங்கரை வரைக்கும் துரத்துறாரு. துரத்திட்டு அப்புறம் தான் அவர் கூட சமாதானம் பேசுறாரு.
ம்
பண்ணும்போது அதுல அவர் சில விஷயங்கள் பண்றாரு. அந்த பதிரி படை வீரர்களுடைய மூக்கெல்லாம் இருக்காரு.
ம்.
இது அந்த அந்த காலத்து ஒரு தண்டனை முறை, மூக்கறுத்தல் அப்படிங்கிறது.
ஆ, மூக்க இருக்கிறது. ஆமா, நம்ம இப்ப கூட சொல்லுவோம்.
இது வந்து ஒரு அப்ப அவர் ஒவ்வொரு கட்டத்திலும் முதல்ல ஆற்காடு நவாபுக்கும் அவருக்குமான பிரச்சனை என்னன்னா, புலித்தேவன் குரூப் வந்து ஆற்காடு நவாபை பார்த்து மருதநாயகத்தை பற்றி புகார் சொல்லுது. இவர் வந்து வசூல் பண்ண காசை கொடுக்கலைங்கிற கம்ப்ளைண்ட் வருது.
ஓகே.
இவர் வந்து பிரிட்டிஷ் பிரெஞ்சு ஒரு இதோடு சேர்ந்து தனக்கு எதிராக சதி செய்யறாரு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் போகுது. அப்போ அவர் வந்து என்ன பண்றாரு, ஆற்காடு நவாப் வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து லெட்டர் எழுதுறாரு, நீங்க வந்து அவரை வந்து பின்வலிச்சு எங்கிட்ட தந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அவங்களும் சம்மதிச்சு கொடுத்துருந்தாங்க. இப்போ அவருக்கு இதோடு தொடர்பு முடியுது. ஆனா திரும்பவும் அந்த பிரச்சனை வரும்போது இவனை தான் பிரிட்டிஷ் ராணுவம் அனுப்புது.
ஓகே. ஆ,
அனுப்பும்போது இவர் வந்து திருநெல்வேலியை இது பண்றாரு. புலித்தேவனோடு ஒரு பெரிய சண்டை நடக்குது. கிட்டத்தட்ட பாளையக்காரர்கள் முழுக்க இவருடைய இதுக்குள்ள வந்து எதிரி இல்லை, கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டாங்க.
எதிரியா மாறிடுறாங்க. ஆ. ஓகே.
ஏன்னா இவர் வந்து ஒன்னையே அந்த சாமபேன எல்லாத்தையுமே ஒரு பயன் பயன்படுத்துற சமாதானம் சமாதானம் அல்லது ஒருதனுக்கு எதிராக இன்னொருதனை திருப்புறது.
எல்லாமே. ஆ.
இப்போ வந்து களக்காடுல வந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கும்போது திருவிதாங்கூர் அதை வந்து புலித்தேவனுக்கு எதிராக மாத்துறாரு.
ஆ.
சுத்திலும் சண்டை நடக்குது.
ஓகே,
கிழக்குல சண்டை, மேற்குல சண்டை, களக்காட்டுல சண்டை, சண்டை நடக்குது. ஒரு கட்டத்துல புலித்தேவனும் தளர்ந்துறாப்புல.
புரிஞ்சுக்கிறாப்புல. ஆ.
தளர்ந்து போன பிறகு இவர் வந்து தன்னை வந்து தாம் பெரிய சுயம் அப்படிங்கிற இதை வார பெரிய ஆள் அப்படிங்கிற இந்த பெரிய ஆளுங்கிற இது வரும்போது பிரிட்டிஷ்காரனுக்கு ஒரு பயம் வருது.
ஆ, ஓகே ஓகே ஓகே. ஆ, இவன் நம்மளை விட ஆயிடுவானோ.
என்ன பயம் வருது? இவன் பெரிய ஆள் ஆயிட்டுவாங்கிறது.
ஓ, Right right right.
அந்த கட்டத்துல தான் ஆற்காடு நவாபினுடைய இவருடைய எதிர் குரூப் ஒண்ணு இருக்கு, முகமது அலி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் பிரிட்டிஷ் ராணுவத்தினுடைய படையும் சேர்ந்து மதுரையை முற்றுகையிட வருது.
ம் ம் ம்.
கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாசம் ஒரு முற்றுகை போர்.
ஓகே.
இன்னைக்கு நம்ம வந்து கொரில்லா போர்னு சொல்றோம்.
ஆமா.
அவர் நடத்தினார் இன்னைக்கு.
ஆ,
யாரு? இவரு மருதாய் நடத்தினார்.
மருதநாயகம். ஓ.
நைட்ல வந்து அடி, பகல்ல கோட்டைக்குள்ள ஒழிச்சுக்கிட்டு.
ஆ. ஓ,
பகல்ல பூரா டெய்லி மூணு மாசமே தான் நடக்குது. இவங்க பல இது தாண்டாங்க.
இல்ல இதுவுமே கதைப்பாடல்ல வந்தது தானா இல்ல எப்படி
கதை பாடலுக்கு வாய்மொழி குறிப்பிலுமே இருக்குது, இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கு? ஓகே ஓகே ஓகே. ஆ,
டெய்லி தான் நடக்குது. இவரை வந்து ஒண்ணுமே பண்ண பிடிக்க முடியல, அவ்வளவு ரிபலான ஆளு.
அதாவது பகல்ல கோட்டையில ஒளிஞ்சிருப்பாரு, நைட் மட்டும் அட்டாக்.
நைட்ல வந்து கொரில்லா தாக்கல்.
ஆ.
கிட்டத்தட்ட நம்ம இன்னைக்கு கொரில்லா யுத்தம்னு சொல்றோம்ல, அதான் அன்னைக்கு ஒரு பண்ணிருக்காரு, மூணு மாசம் பண்ணிருக்காரு.
ஆமா. மூணு மாசமா? ஓ.
அப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, இவனை பிடிக்க முடியாது, இவனை எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னோடனே வழக்கமாக அரசு அதிகாரம் என்ன பண்ணும், ஆட்களை வந்து கையில எடுத்து காசு கொடுத்து ரகசியமாக அவரை வந்து கூட்டி கொண்டு வந்து இது பண்ணது.
ம். ஆ. ஆமா.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.